தமிழக அரசியலை பொறுத்த மட்டில் இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் பெரியார் மண்ணில் அறிஞர் அண்ணா மண்ணில் திராவிட இயக்க பூமியில் பெரியார் வழியிலே அண்ணா வழியிலே டாக்டர் கலைஞர் அவர்கள் வள்ளுவர் கோட்டம் கண்டு உக்கள் சந்திப்பிலே நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரத்திலே பிரம்மாண்டமான வள்ளுவர் சிலை அமைத்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கட்டி வீரபாண்டிய கட்டஹொம்மனுக்கு பெருமை சேர்த்து என் வேண்டுகோளை எண்பத்தி நாலில் மேடையில் சொன்னதற்கே நினைவிலேயே வைத்திருந்த பின்னர் நெல் முதல் முதலில் பிரிட்டிஷாரை எதிர்த்து வாழேந்தி போராடிய பூலித்தேவருக்கு மணிமாளிகை அமைத்து புதிய பூம்புகாரை ஏற்படுத்தி காவிரி பூம்பட்டினத்தை மீண்டும் நம் கண்ணுக்கு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தி தன்னுடைய வாழ்நாளில் தமிழுக்கும் இந்த செந்தமிழ் நாட்டுக்கும் அரிய சேவைகள் செய்ததோடு நெருக்கடி நிலை பிரகடனம் வந்தபோது ஆட்சி போனாலும் பரவாயில்லை என்று அதை எதிர்த்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் விளைவாக கோவை மாநாட்டிலே அன்றைய மத்திய அரசு அம்மையார் இந்திரா காந்தி அவருடைய அரசை எதிர்த்து போட்ட தீர்மானங்களால் எழுபத்தி ஆறு ஜனவரி இறுதியிலே ஆட்சி கலைக்கப்பட்டு என்போன்றோர் ஒரு ஐநூறு பேர் விசா கொட்டடியிலே ஓராண்டு காலம் அடைக்கப்பட்டு சிட்டிபாபுவும் பாலகிருஷ்ணனும் அவர்களை பலியாகி அதற்கு பிறகு அரசியல் எத்தனை சவால்களையும் எதிர்கொண்டு நடத்திய கலைஞர் அவர்கள் இந்தியாவினுடைய நன்மையை கருதி தேர்வின் மகளிர் வருக நிலையான ஆட்சியை தருக உடன்பாடு கண்டு பதினாறு இடம் போட்டியிட்ட அத்தனை இடங்களிலும் திமுகம் வெற்றி பெற்று இன்றைக்கு அவருடைய வழியிலேயே தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்ததையும் செயல்படுத்துவதோடு அறிவிக்காத பலவற்றையும் தாய்மார்களுக்காக பெண்களுக்காக படிக்கும் குழந்தைகளுக்காக காலையிலே பட்டினியோடு வீட்டுக்கு இருந்து வருவார்களே அந்த பிள்ளைகளை ஏழை பிள்ளைகளுக்காக காலை உணவு திட்டத்தையும் அறிவித்து மக்கள் மன்றத்தில் எல்லா மக்கள் பாமர மக்கள் அடுத்தர மக்கள் ஏழை எளிய மக்களுடைய ஆதரவை பெற்றிருக்க நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் வலுவான கோட்டையாக திகழ்கிறது அதனுடைய தலைமையிலான கூட்டணி அசைக்க முடியாத கூட்டடியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது கலை உலகிலே ஜொலிக்கின்ற முன்னணி நட்சத்திரங்களில் ஒருவரான சகோதரர் நடிகர் விஜய் அவர்கள் பொதுவாழ்வுக்கு வந்திருக்கிறார் வருகிற யாராக இருந்தாலும் வரவேற்க வேண்டியதுதான் அவர் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி பிரச்சாரங்களுக்கு சென்று கரூரிலே எட்டு மணி நேரம் தாமதமாக வந்த காரணத்தினால் திரண்டிருந்த மக்கள் எட்டு மணி நேரம் குடிக்க தண்ணீர் இல்லாமல் மயக்கமுற்று கீழே விழுந்து மடிந்தவர்கள் குழந்தைகள் மடிந்தவர்கள் என்று நாற்பத்தி ஒரு பேர் உயிர் பலியாக கூடிய ஒரு துயரம் நிகழ்ந்தது அவருக்கு அனுபவம் இல்லை ஒரு நிகழ்ச்சிகளை நடத்தி அனுபவம் அவதார் காரணம் அவர் கொஞ்சம் அதை அதிர்ச்சி அடைந்தவராக சென்னை திரும்பி போய்விட்டார் திருச்சியிலேயே தங்கியிருந்து ஒரு நாள் கழித்தோ நாள் கழித்தோ அந்த வீடுகளுக்கெல்லாம் அவரே சென்று நேரடியாக அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து இருபது லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிதி வழங்கியிருக்கிறார் அதை அவரே கொடுத்திருக்கலாம் அதை நான் குற்றமாக சொல்லவில்லை அனுபவம் இல்லை ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தும் போது அந்த கூட்டம் நெரிசலிலே சிக்கிவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டியவர்கள் இயக்கத்தை நடத்துகின்றவர்கள் ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமாக இது அமையவில்லை அவருக்கு ஆகவே அந்த வேலையை அவர்கள் செய்யவில்லை தெனி மணி நேரம் காத்திருக்கார்களே குடிக்க தெரி பேருக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டுமே என்று யோசித்திருக்க வேண்டும் நான் கிட்டத்தட்ட தமிழகத்தை முழுவதையும் காலாலேயே அளந்திருக்கிறேன் அத்தனை நடைபயணங்கள் ஆயிரம் கிலோமீட்டர் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் எண்ணூறு கிலோமீட்டர் என்று வரிசையாக பகல் வெயிலிலே கொட்டும் மழையிலெல்லாம் நாங்கள் ஒரு ஆயிரம் பேர் நோடு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள் அந்த நடைபயணங்களிலே ஓரமாகவே சென்று போக்குவரத்தை ஒழுங்குபிடித்துக் கொடுத்தோம் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை கலந்து கொண்ட ஒரு மாரத்தாறை நான் ஏற்பாடு வேண்டேன் சென்னிலே விடியற்காலமே நாற்பது ஆயிரம் பேருக்கு மேலே வந்துவிட்டார்கள் நெரிசலில் பிள்ளைகள் கீழே விழுந்து மடிந்து விடக்கூடாது என்பதற்காக கூட்டத்தை தொண்டர் படைய வைத்து நான் ஒழுங்குபடுத்தினேன் நானே ஒரு ஆறு பேரை அரைந்து கூட கீழே தள்ளினேன் காரணம் ஒரு உயிர் போய்விட்டால் அங்கே மேலும் இருபது உயிர்கள் போய்விடும் என்பது அனுபவத்திலே எத்தனையோ நடைபெற கூட்டங்களில் எழுச்சி பேரணியிலே முதல் நாள் சாயங்காலம் மூன்றைக்கு ஆரம்பித்து மறுநாள் பொழுது விடிந்த போதுதான் பேரணி முடிந்தது கடற்கரை இன்னொரு அலை கடலாக வங்காள குடா கடலாக இந்த பக்கம் இருப்பதை போல தமிழகத்தின் அனைத்து பகுதிகளில் இருந்தும் பல்லாயிரக்கணக்கான லாரிகளிலே பஸ்களிலே வந்து குவிந்திருந்தார்கள் குடவாசலுக்கு நான் போகிற போது பதினை வாகனங்கள் அணிவகுத்தன என்று தினகரன் எட்டுக்கால செய்தி போட்டது நாங்கள் சென்னையில் புறப்பட்டு அண்ணா கல்லறையிலே சம்மதம் எடுத்து விட்டு புறப்பட்டு குடவாசலுக்கு வந்து நான் பேசும்போது விடிய காலை நாலு மணி அத்தனை ஆயிரம் மக்களை அவரது பெரும் எந்த இட கூட்டங்களில் ஒரு சேதம் வராமல் பார்ப்பதற்கு காரணம் முதலில் நான் தொண்டர் படையை உருவாக்கினேன் அவர்களுக்கு முன்னாள் ராணுவ தளபதிகளை கொண்டு ராணுவ வீரர்களை கொண்டு பயிற்சி கொடுத்தேன் ஆகவே எந்த கூட்டமாக இருந்தாலும் ஒழுங்குபடுத்துகின்ற வேலையை அந்த வாலண்டியர்ஸ் அந்த தொண்டர்கள் செய்து விடுவார்கள் அப்படியெல்லாம் செய்திருந்தால் இந்த விபரீதம் இந்த துக்ககரமான சம்பவம் நடந்திருக்காது நான் குறையாகவோ குற்றமாகவோ சொல்லவில்லை அனுபவம் இல்லாததாலும் நான் எழுபத்தி ஒன்னிலே புரட்சித்தலைவர் திமுகவில் இருந்தபோது மக்கள் திலகம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது பின்னாலேயே அவர் காரணம் போயிருக்கிறார் பெரிய கூட்டம் ரெண்டு பக்கமும் அப்படியே ரோடெல்லாம் படுத்து கிடப்பாங்க பெண்களோ ஆண்களும் விடிய விடிய அவரது கூட்டத்துக்கு வரும்போது அந்த செக்க சிவந்த மேனி ரோஜா இதழை போல ஒளி வீசுகின்ற அவருடைய முகத்திலே வெளிச்சம் படும் இரண்டு பக்கமும் கைகாட்டி கொண்டு கும்பிட்டு கொண்டே வருவார் எங்கேயும் ஒரு கீழே விழுந்தாங்க செத்தாங்க அப்படிங்கிற பேச்சு செய்திக்கு இடமில்லாமல் அவருக்கு அனுபவம் நீண்ட காலமாக மன்றங்களை நடத்தி லட்சக்கணக்கான மக்களை சந்தித்த அந்த அனுபவத்தினால் நடந்து கொண்டார் ஆனால் அப்படிப்பட்ட அனுபவம் சகோதரர் விஜய்க்கு இல்லாததால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய துக்க நேரத்தில் அவர் இப்படி நடந்திருக்கலாமேனு மற்றவர்கள் சொல்லுகிற நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார் ஆனால் இதை வைத்துக் கொண்டு தேர்தலில் என்ன ஆகும் என்று கேட்டால் ஒன்று ஆகாது திமுக தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றி பெறுவதோடு தனிப்பெரும்பான்மையோடு திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு மீண்டும் ஆட்சி அமைக்கும் இந்த பிஜேபி இங்கே கால் ஊன்ற முடியாது கால் ஊன்ற விடமாட்டோம் தமிழக மக்களும் அதற்கு இடம் மாட்டார்கள் ஆகவே ஒரு பரபரப்பான சூழலில் இன்னும் ஒரு சில மாதங்களிலேயே அக்டோபர் முடிய போகிறது நவம்பரும் டிசம்பரும் காற்று வேகத்திலே சென்று மறைந்துவிடும் வருடம் பிறந்தவுடனே எல்லாம் தேர்தல் விடும் ஆக தேர்தல் களத்தை எதிர் நோக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தினந்தோறும் இது பற்றிய காரசாரமான வாதங்கள் எல்லா தொலைக்காட்சிகளிலும் நடைபெறுகின்றன அதிலே தங்கள் கருத்துக்களை அவர் அவர்கள் மனதுக்கு தோன்றியதை பேசுகிறார்கள் நான் ஒன்றை சொல்லுகிறேன் என்னுடைய அறுபத்தோரு ஆண்டு கால அரசியல் பொது வாழ்வு அனுபவம் நான் அறுபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றில் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு முன்னால் இந்திய ஆதிக்கத்தை எதிர்த்து கோகலே மண்டபத்திலே பேசி அன்றிரவு ரங்கம்பாக்கத்தில் அண்ணா அவர்களால் நான் பாராட்டப்பட்டு அதிலிருந்து தொண்ணூற்றி மூன்று வரை திமுக ஒரு முப்பது வருடம் அதற்கு பிறகு மறுபலட்சி திமுக முப்பத்தி ஒரு வருடம் அறுபத்தி ஒரு வருடம் என்னுடைய அரசியல் பொதுவாழ்வு நடந்திருக்கிறது எண்ணற்ற போராட்டங்கள் தமிழ்நாட்டினுடைய பொது நலனுக்காக சுற்றுச்சூழலை காப்பதற்காக முல்லை பெரியாருக்கு எத்தனை உண்ணாவிரதம் எத்தனை நடைபயணம் எத்தனை பேரணி கடைசியில் கம்பம் வெள்ளத்தாக்கிலே லட்சம் பேர் திரளுகிற அளவுக்கு மக்கள் சக்தியை திரட்ட நானும் கம்பம் அப்பாஸ் அவர்களும் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு ஊர்களுக்கு சென்று கட்சியை பற்றி பேசாமல் மதிமுகவை பற்றி பேசாமல் முல்லை பெரியாரை காக்க வேண்டும் அணையை உடைக்க கேரளம் திட்டமிடுகிறது சொன்னேன் அதை காப்பாற்றி விட்டோம் நினைக்கிற பொழுது இப்பொழுது சுப்ரீம் கோர்ட்ல கேரளத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு ஒரு வழக்கு போட்டு திரும்ப அதை பற்றி பரிசீலிக்கலாம் என்று சுப்ரீம் கோர்ட் சொன்னது பேரிடியாக வந்து விழுந்திருக்கிறது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டிலிருந்து ரெண்டு நீதிபதிகளை ஆனந்த் நீதிபதி தலைமையில நம்முடைய தமிழகத்திலிருந்து ஒரு நீதிபதி கேரளத்திலிருந்து ஒரு நீதிபதி கொண்ட குழுவையும் அமைத்து பிரார் கமிட்டி இன்னொரு கமிட்டியும் போய் எல்லாம் ஆய்வு செய்து அணை இன்னும் இருநூறு ஆண்டுகளானாலும் அது உறுதியாக இருக்கும் என்று அவர்கள் சொன்னதற்கு பிறகு இப்பொழுது மீண்டும் அதை கிளறுகிற வேலையிலே கேரளத்திலே முயற்சிக்கிறார்கள் என்றால் முல்லைப் பெரியாறு திண்டுக்கல் மாவட்டத்தின் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய ரஞ்சனி நிலங்களோடு சேர்ந்து ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ஏக்கருக்கு பாசன வசதியை தருகிறது ஒரு கோடி மக்களுக்கு குடிநீரை நீரை கொடுக்கிறது அதற்கு சேதம் ஏற்பட்டால் நம்முடைய தென் மாவட்டங்கள் பெரும் பாதிப்புக்கு ஆளாகும் அதை போலவே அம்பரப்பருமலையிலே நீட்டினோ திட்டம் வந்தால் இடுக்கி அணையும் உடையும் முல்லைப் பெரியாறு அணையும் உடையும் பெரும் சேதாரம் வந்துவிடும் என்பதால் அதை எதிர்த்து ஹைகோர்ட்ல மதுர பெஞ்சில மூணு மணி நேரம் அஜ்வல் கான் அவர்களுடைய ஆலோசனையின்படி வழக்கறிஞர் அஜ்வல் கான் பேசி நான் வாங்கி இப்பொழுது ஆறு ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது என் கனவு திட்டம் என்று பிரதமர் மோடி சொன்னார் நியூட்ரினோவை ஆனால் வரவிடாமல் தடுத்து வைக்கின்ற வேலையிலே தமிழகத்தை பாதுகாக்கின்ற வேலையிலே வைகோ வெற்றி பெற்றிருக்கிறான் தூத்துக்குடி தூத்துக்குடி மண்டலத்தை நாசமாக்க இருந்த ஸ்டெர்லைட் ஆலை எதிர்த்து மக்கள் மன்றத்திலே நடைபெறும் மறியல் மறியல் உண்ணாவிரதம் என்று தொடர்ந்து நடத்தி பிறகு ஹைகோர்ட்ல வழக்கு போட்டு அந்த வழக்கு திரும்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கும் சென்று தீர்ப்பாயத்துக்கும் சென்று ஒவ்வொரு மன்றத்திலும் நான் வாதாடி கடைசியாக சிவஞானம் தலைமையிலான அந்த நீதிமன்றம் ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக மூட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்க வைக்க முழுக்க முழுக்க பாடுபட்டவன் வைக்கோ பாடுபட்டது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் அதை போலவே நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்தை தனியார்மயமாக்க வாஜ்பாய் காலத்தில் முடிவெடுத்த போது அதை தடுத்து நிறுத்தி வாஜ்பாய் வாயாலேயே அந்த முடிவை நாங்கள் கேபினட் முடிவை மாற்றுகிறோம் என்று சொல்ல வைத்தவனும் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தான் என்பது என்னுடைய பொது வாழ்க்கையில் தமிழக நலன்களுக்காக சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக சாதிக்க முடியாதவற்றை நாங்கள் சாதித்து காட்டியிருக்கிறோம் மதுவை எதிர்த்தும் தொடர்ந்து நான்கு பகுதிகளை பிரித்துக் கொண்டு நடைபெயணம் நடத்திய போது சாலை ஓரத்திலே கொளுத்தும் வெயிலிலே தாய்மார்கள் காடு களனிகளிலே வேலை செய்கிற தாய்மார்கள் வந்து மணிக்கணக்காக காத்திருந்து எங்க பொம்பளை பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்ல குடிச்சு போட்டு வந்து ஏதாவது பண்ணிடுறா எப்படியாவது இந்த சாராய கடையை டாஸ்வாக் கடையை ஒழிக்கணுமியா அப்படின்னு சொன்னாங்க எங்க அம்மா அதுக்காகவே உண்ணாவிரத இருந்ததுனால இன்னொரு நாலஞ்சு வருஷம் இருக்க வேண்டியவங்க அன்னை மாரியம்மாள் இறந்து போறான் அவங்க வர்ற நவம்பர் ஆறாம் தேதி தான் அவருடைய நினைவு நாள் ஆகவே தமிழகத்திற்கு செய்ய வேண்டிய பணிகளை செய்தது மட்டுமல்ல ஒரு கட்டுப்பாடான இயக்கமாக எங்கும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு இடம் கொடுக்காமல் நான் வார்ப்பித்திருக்கிற தொண்டர் படையினர் அதை கட்டுக்கோப்பாக எல்லா நிகழ்ச்சிகளையும் நடத்துவதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள் இந்த சூழ்நிலையில் இந்தியாவிலே இருக்கக்கூடிய மத்திய அரசு காசா பிரச்சனையிலும் துரோகம் செய்கிறது இஸ்ரேலை கோடு கைகோர்த்து கொண்டிருக்கிறது அவர் பாலஸ்தீன மக்களில் பல்லாயிரக்கணக்கானவர்களை இஸ்ரேல் இஸ்ரேல்காரன் ராணுவத்தை வைத்து கொண்டு ஒழித்து விட்டான் ஆனால் இந்தியா அவருக்கு ஆதரவு கொடுக்கிறது ட்ரம்ப் தனோ ஒரு உலரலை சொல்லிக் கொண்டே இருக்கிறார் அமெரிக்காவிலேயே அவருக்கு எதிர்ப்பு ரொம்ப ஆய் எனக்கு நோபல் பரிசு ஏன் கொடுக்கலன்னு அவரே கேட்கிறார் எவனும் எதுவரை கேட்டதில் அப்படி அவர் இந்த இஸ்ரேலுக்கு பக்கபலமாக இருப்பதனால அந்த பாலஸ்தீன மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய இடத்திலே வடநாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது அதன் தலைமையிலான அணி இங்கே வெற்றி பெறுவதோடு இந்தியாவில் இருக்கக்கூடிய திசை காட்டும் கருவியை போல அது செயல்படும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாங்கள் மன மகிழ்ச்சியோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினர் ஒரு சொல் இந்த அரசை பற்றி எங்கும் எந்த இடத்திலும் ஒரு விமர்சனம் கூட நாங்கள் செய்யட்டை கூட்டணி தர்மத்தை நாங்கள் காப்பாற்றக்கூடியவர்கள் அந்த தலைமையிலான திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றிக்கு நாங்கள் ஏற்கனவே எடுத்த முடிவு இந்த மண்ணிலே இந்துத்துவா சக்திகளை கால் எடுக்க விடமாட்டோம் கால் வைக்க அதற்காக ஏற்கனவே எந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை பாதுகாத்து வந்ததோ அதிலிருந்து விலகி சென்று வந்திருந்தாலும் அடிப்படை கொள்கைகள் ரெண்டுக்கும் ஒன்றுதான் என்ற வகையிலே அவர்களோடு கூட்டணி சேர்வதென்று முடிவெடுத்து அறிவித்து அந்த முடிவிலே நாங்கள் உறுதியாக இன்றைக்கும் இருக்கிறோம் நாளைக்கும் இருப்போம் இப்பொழுது இருக்கக்கூடிய பரபரப்பான அரசியல் சூழலில் மக்கள் நலனுக்காக திட்டங்களை சொல்லாதவற்றையும் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலினுடைய அரசு வெற்றிகரமாக மீண்டும் அமையும்